அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த சனி பெயர்ச்சியில எந்த ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் படுத்தி எடுக்க போறார்? ஏழரை நாட்டு சனியால எந்த ஒரு 3 ராசிகள் கவனமா இருக்கணும்? இந்த ராசிக்காரர்கள் உங்களோட வாழ்க்கையில மேன்மை அடைய என்ன செய்யணும்? இந்த சனி பகவானின் தாக்கத்திலிருந்து ஏற்படுகிற தடைகள் விலக என்ன பண்ணணும்? இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். நீங்க இந்த சனி பகவானால் ஆட்டி வைக்கக்கூடிய 3 ராசிகள்ல ஒருவரா, மேலும் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும், இது பத்தின தகவலையுமே நாம் இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்கிறோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சனி பகவான் நீதியை வழங்கக்கூடிய கிரகத்தின் அந்தஸ்தை பெற்றுள்ள ஒருத்தர். சனீஸ்வர பகவான் கெட்ட செயல் செய்யறவங்களுக்கு தண்டனையை கட்டாயம் வழங்குவார். நன்மையை செய்யக்கூடியவங்களுக்கு கட்டாயம் நல்ல பலனை கொடுப்பார். சனி பகவானை தர்மகாரகன் அப்படின்னு சொல்வோம். நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்ற பலனை வழங்கக்கூடிய வல்லமை பெற்றவர் இவர். அதே போல இருக்கக்கூடிய கிரகத்துல எல்லாமே ஈஸ்வரன் பட்டம் பெற்றவருமே சனீஸ்வரன் தான். இந்த சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி 2025ல 9 கிரகங்கள்லையுமே மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமா சனி பகவான் இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்குமே இவர் 2.5 ஆண்டுகள் அப்படிங்கிறது அவரோட பயிற்சி இருக்கும். இந்த சனி பகவான் 2.5 ஆண்டுகள்ல சனி தனது ராசியை மாத்திக்கிட்டே இருப்பார். அந்த வகையில 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனி கும்பத்துல இருந்து விலகி மீன ராசிக்கு நுழைய போறார். இந்த சனி பயிற்சி எப்படி இருக்க போகுது, எந்த 3 ராசிகள் மிகவும் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, சனி பகவான் தன்னோட ராசியை ஒரு ராசியிலிருந்து மாத்துறப்ப ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனியும் ஒரு 2 ராசிகளுக்கு சனி திசையும் ஏற்படும். ஏழரை நாட்டு சனியில 3 கட்டங்களா இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா, விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி அப்படின்னு ஏழரை நாட்டு சனியை 3 கட்டங்களா அவரோட பலன்களை கொடுக்குவார். இந்த ஒவ்வொரு கட்டமுமே 2.5 வருஷம் நீடிக்கும். ஏழரை நாட்டு சனி அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி காரணமா மீன ராசிக்கு இப்ப ஜென்ம சனி காலம் தொடங்குது. அதாவது இன்னும் 5 ஆண்டுக்கு ஏழரை சனி காலம் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு நீடிக்கும். கும்ப ராசிக்காரங்களுக்கு இது பாத சனி காலமா இருக்கு. அதாவது இன்னும் 2.5 ஆண்டுக்கு காலத்திற்கு ஏழரை சனியோட பாதிப்பு உங்களுக்கு இருக்கும்.
அதே போல மேசராசி அன்பர்களுக்கு விரய சனி காலம் தொடங்குதுங்க இந்த பெயர்ச்சியில. சொல்லப்போனா இன்னும் 7.5 வருஷ காலத்திற்கு உங்களுக்கு இந்த பயிற்சியின் போது ஏழரை சனி தொடங்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அதுதான் உங்களுக்கு இப்போ ஏழரை சனி தொடங்க தான் போகுது. மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியின் முதல் கட்டமான விரய சனி காலம் தொடங்குது. இதனால என்ன மாதிரியான விளைவு உண்டாகும் அப்படின்னு பார்த்தா, உங்களோட உடல் ஆரோக்கியத்துல அவ்வப்போது பாதிப்பு உண்டாகலாம். எதிர்கால பிரச்சனைக்காக நீங்க இப்போதே தயாரா இருக்கிறது நல்லது. சவால்களை சமாளிக்க முடியாமலும் பணம் விரயம் அதிகம் ஏற்படும் வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிலவுங்கிறதுனால எந்த ஒரு செயல்லையுமே இந்த மேசராசியை சேர்ந்த நீங்க கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படணும். செலவு விஷயத்துல முக்கியமா நீங்க கவனமாக தான் இருக்கணும். 3 ராசியில ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய முதல் ராசி மேசம்தான். அதன் பிறகு எந்த ராசி அப்படின்னு கேட்டா அவங்க கும்பராசிக்காரங்க. இந்த 2025 சனி பயிற்சி காரணமாக கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியின் கடைசி கால கட்டமான பாத சனி காலம் தொடங்குது. இப்ப பாத சனியால கும்பராசி அன்பர்களுக்குமே பண விரயம், பண பிரச்சனை, மன உளைச்சல் இது எல்லாமே ஒரு கடினமான சூழ்நிலையிலையும் இந்த பிரச்சனைகள் மன உளைச்சலையும் கொடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டு உழைச்சா கூட அதற்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். அல்லைனா கிடைப்பதற்கு கொஞ்சம் தாமதமும் உண்டாகும். அதுவுமே உங்களோட மனதிற்கு ஒரு சில கஷ்டத்தை கொடுக்கும். உங்களோட பணியிடத்துலையுமே சக ஊழியர்கள் கிட்ட கருத்து வேறுபாடு அவ்வப்போது தோன்றும். நீங்க ஒன்று சொல்லுவீங்க, அதை புரிஞ்சுக்காம அவங்க ஒன்று செய்வாங்க. வீணா தேவையில்லாம சண்டை சச்சரவு வாக்குவாதம் சொல்லிட்டு குழப்பமான சூழ்நிலையில இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட மனதையும் எண்ணங்களையும் எப்பவுமே தெளிவா வச்சுக்கிறது நல்லது. இதனால இந்த மாதிரியான பிரச்சனையில ஈடுபடும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களோட தொழிலில் ஏற்படுகிற முன்னேற்றத்துக்கு எல்லாமே இது முட்டுக்கட்டையா அமைஞ்சிரும். அதனால இந்த கும்பராசியை சேர்ந்த நீங்களுமே ரொம்பவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் கடந்த வர காலத்துல நடந்துக்கிறது நல்லது. கடந்த காலத்துல ஏற்பட்டிருந்த நல்லது கெட்டது இது எல்லாமே மறந்துருங்க. நீங்க வரக்கூடிய நாட்கள்ல எவ்வளவு கவனமா உங்களோட செயல்களில் ஈடுபடுறீங்களோ அவ்வளவு நல்லதா இருக்கும். இந்த சனி பகவானால் ஏற்படும் சங்கடங்கள் தீர நீங்க வெள்ளிக்கிழமையிலையும் சனிக்கிழமை 2 நாளுமே சனீஸ்வர பகவானை வழிபடுறது நல்லது. அதுவும் சனிக்கிழமையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி சாதத்தை எடுத்து காகத்திற்கு உணவை வச்சுட்டு அதன் பிறகு சாப்பிடுங்க. சனிக்கிழமையில இந்த சனீஸ்வரன் விரதத்தை மேற்கொள்ளுங்க. இந்த பெயர்ச்சியில ஏற்படுகிற கெடு பலன்கள்ல இருந்து பாதிப்புகள் உங்களுக்கு குறைஞ்சு காணப்படும். உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் சனீஸ்வர பகவானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க.
இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு ஏற்படுகிற கெடு பலன்களிலிருந்து விடுபடுவதற்கு சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். அவரோட பார்வை நல்லதா இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஏழை எளியவங்களுக்கு உதவி செய்யுங்க, இந்த விலங்குகளுக்கு அன்னதானம் கொடுங்க. அதே போல ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க. தர்மக்காரகன் சனி பகவான் அப்படின்னு சொன்னோம். அவரு நம்ம எவ்வளவு நன்மை செய்கிறோமோ அதற்கேற்ற ஏழரை சனியில எந்த ஒரு கட்ட சனியா இருந்தாலுமே நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அதற்கேற்ற பலனை வழங்கக்கூடியவராக இருப்பார் சனி பகவான். நான் எல்லாருக்கும் நல்லது தாங்க செஞ்சுருக்கேன், ஆனால் எனக்கு ஏங்க இந்த சனி பயிற்சியில் எனக்கு இவ்வளோ கஷ்டமான நாட்கள் இருக்குது, இது தீர என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. உங்களுக்கு நேரம் இருந்தால் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயம் சென்று ஒரு முறை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்களோட பெயரில் ஒரு அர்ச்சனையும் செஞ்சுட்டு வாங்க. கட்டாயம் சனீஸ்வர பகவானின் பார்வை உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே போல அடுத்து கவனமா இருக்க வேண்டிய ஒரு ராசி யாரு அப்படின்னு பார்த்தா அவங்க தான் மீன ராசி. சனி பகவான் தனது ராசியை மாற்றி மீன ராசியில பிரவேசிக்கும் நிலையில மீன ராசியில ஏழரை நாட்டு சனியின் ஜென்ம சனியான இரண்டாம் கட்டம் தொடங்குது. இது மிகவுமே கொஞ்சம் வருத்தம் தரும் காலமா இருக்கும். எப்படின்னு பார்த்தா, இந்த காலகட்டத்தில் நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல பின்னடைவு வரும். அதுவும் பண விஷயத்துல நீங்க ரொம்பவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். இல்லைன்னா நிறைய பேர் உங்களை எளிதில் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. பண விஷயத்துல பின்னடைவு வந்துச்சுன்னா முன்னேறுவதற்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதனாலேயே நிறைய மன கஷ்டமும் உங்களுக்கு உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால நீங்க எல்லா சூழ்நிலையிலும் எல்லா விதத்திலையும் கவனமாக தாங்க கட்டாயம் இருக்கணும். அதுவும் இந்த காலகட்டத்தில் யாருக்காச்சும் ஜாமீன் போட்டு காசு வாங்கி தரது, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கட்டாயம் இந்த பயிற்சியில் தவிர்க்கணும். அதுவும் கடன் வாங்குறதெல்லாம் போதுமான அளவுக்கு நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. எப்படி கடனே வாங்காமல் வாழ்கிறது, நாங்கள் என்ன அந்த மாதிரியா எங்களுக்கு கையில் பணம் புழங்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தேவைக்கு எவ்வளவு தேவையோ அந்த பணத்தை மட்டும் கடனாக வாங்குங்க. அப்போ தான் திருப்பி கட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுமையோடு செயல்படணும். புத்திசாலித்தனமாக உங்களோட ஒவ்வொரு முதலீட்டையும் செய்யறது நல்லது. அதே போல் இரவுல வண்டி வாகனம் ஓட்டும் பொழுதும் கவனமாக வண்டி வாகனத்தை ஓட்டணும். நீங்கள் நேராக போயிட்டு இருந்தா கூட எதிரில் வரவங்க பண்ணுற தப்புமே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திடும். அதனால மெதுவாகவும் கவனமாகவும் வண்டி வாகனம் ஓட்டுங்க. அதன் பிறகு இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த மூன்று ராசிக்காரங்களுமே நீங்கள் இந்த பயிற்சியில் ரொம்பவும் கவனமாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலை தான் இருக்குது. அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த யார் ஒருத்தருக்காகவும் நீங்கள் வாக்குறுதி மட்டும் கொடுத்துடவே கொடுத்துடாதீங்க. அவங்களுக்காக இதை நான் செய்கிறேன், அவங்களுக்காக இதை நான் பண்ணிடுவேன், என் மேலே நம்பிக்கை வைங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்காக நீங்கள் ஜாமீனோ இந்த வாக்குறுதி கொடுக்கறதோ ஆகவே ஆகாது. இதை நீங்கள் கட்டாயம் தவிர்க்கணும். இந்த மாதிரிலாம் நம்ம நண்பர்கள் இவங்க தான் அவங்க தான் சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் பல சிக்கல்களில் மாட்டிடுவீங்க. சொன்ன வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலை இந்த பயிற்சியில் உங்கள் மூன்று ராசிக்குமே வரதுனால உங்களோட சொல் செயல் அப்படிங்கிற எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த பதிவில் மேஷம், மீனம், கும்பம் உங்கள் மூன்று ராசி அன்பர்களுக்குமே இந்த சனி பயிற்சியின் பொழுது பெரும்பாலுமே எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக செயல்பட்டால் நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமையில சனீஸ்வர பகவான் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும், மறந்துடாதீங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்கள் மூன்று ராசிக்காரங்களுக்குமே பயனுள்ள தகவலை சொல்லியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.